Welcome to TSS studios. My friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மகாகவி பாரதியார் அவரை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. எவ்வளோ வேணால் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம அதெல்லாம் சொல்லலை. அவர் ஒரு மகா பெரிய கவி. ஆனால் சரஸ்வதி கடாட்சம் இருந்த அளவுக்கு அவர்கிட்ட லக்ஷ்மி கடாட்சம் இல்லை.
இன்றைய தினம்
அவரை பற்றி நம்ம நினைக்கிறோம், சரிங்களா? இதே மாதிரி வறுமையில் வாழ்ந்த ஒரு நண்பரை பற்றிய விஷயம் இது. பொதுவாக உங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கணும்னா என்ன காய்கறி போட்டு வைக்கலாங்கிற பிரச்சனை தினமும் பெண்களுக்கு உண்டு. இதை யார் தீர்மானிக்கிறது? என்ன காய்கறி போடலாம் சாம்பாரில் அப்படிங்கிறத யார் தீர்மானிக்கிறது? கணவனா மனைவியா யார்? சில வீட்டில் பாருங்கள், சமையல் பண்ணுறதே பிரச்சனை. ஏன்னா எல்லாமே இருக்காது, இருக்கிறத வச்சு மேக்கப் பண்ணுவாங்க. சில வீடுகளை பாருங்கள், எல்லாம் இருக்கும், என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தோணாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ அந்த நண்பரை பற்றி நம்ம பார்ப்போம், வாங்க போகலாம். அவர் என்ன பண்ணுவார்னா, காய்கறி கடைக்கு போவாராம். இன்றைக்கி கத்திரிக்காய், நாளைக்கு வாழைக்காய் அப்படின்ற மாதிரி டைம் டேபிள்லாம் கிடையாது. கடைக்கு போய் எந்த காய்கறி விலை குறைவாக இருக்கிறதோ, எந்த காய்கறி விலை குறைவாக இருக்கிறதோ அன்னைக்கு தேதிக்கு அதுதான் அவங்க வீட்டு சாம்பாரில் போடுற காய். இப்படி ஒரு சிக்கன நடவடிக்கையை அவர் கடைபிடிச்சிருக்காரு. ஒரு நாள் ரெண்டு நாளில் கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாள் முழுவதுமே கடைபிடிச்சிருக்காரு. அப்போ அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, நமக்கு அதாங்க நல்லது, ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்குது, பணம் காசு மிச்சம் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். இன்னொரு விஷயம், அலுவலகத்தில் 4 பேர் நண்பர்கள் சேர்ந்து வாங்க போகலாம், டீ குடிக்கலான்னு போவாங்க, ஒரு வடை சாப்பிடுவாங்க, பஜ்ஜி சாப்பிடுவாங்க. ஒரு 50 ரூபா 60 ரூபா ஆகலாம் 4-5 பேருக்கு. அதையெல்லாம் வந்து யாரோ ஒரு நண்பர் கொடுப்பாரு, ரொட்டேஷனில் யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டே இருப்பாங்க மாற்றி மாற்றி. அதுக்கும் இவர் போக மாட்டார். டீ சாப்பிடலாமாண்ணா, இல்லைங்க பரவாயில்லன்றவார். ஏன் அப்படின்னா, 10 நாளைக்கு நம்ம போய் சாப்பிட்டா ஒரு நாளாக நம்ம வாங்கி கொடுக்கணும்ல, அது நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமோ ஆகாதோ, நம்ம நினச்சா குடிக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம், அதனால் செலவு குறைவாக தான் ஆகும் அப்படின்ட்டு அதையும் தவிர்த்துருவார். இப்படி ஒரு மனிதர், ஆச்சரியமான மனிதர். அவர் சொல்லலை இதை, அவர் கூட பணிபுரிஞ்ச வேறொரு நண்பர் இதை சொன்னார். இப்படியே காலம் ஓடிட்டு இருக்குங்க. ஒரு நாள் ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற பிறகு கொஞ்சம் வருஷம் இருந்துட்டு இறந்தும் போயிடுறார். ஆனால் வாழ்க்கை பூரா இந்த சிக்கனத்தை கடைப்பிடித்துள்ளார். அவரும் சாம்பாரில் காய்கறி போட்டு சாம்பார்லாம் வச்சு தான் சாப்பிட்ருக்காரு. ஆனால் 200 ரூபா விற்கிற பீன்ஸு போடாமல் 20 ரூபா 30 ரூபாய்க்கு என்ன காய்கறி கிடைக்குமோ அன்னைக்கு தேதிக்கு அதை மட்டும் வாங்கி பண்ணியிருக்கார்.
அவரும் தான் சாப்பிட்ருக்காரு, குழந்தைங்களும் தான் வளர்ந்துருக்கு, எல்லாம் சரி. இவர் வறுமையில் இருக்கார், ரொம்ப கஞ்சாமுட்டி, இவர் செலவு பண்ண மாட்டார் அப்படிங்கிறது தான் மற்றவங்க மத்தியில் அவருக்கு பேராக இருந்தது. அவர் இறந்த உடனே அவருடைய மனைவி 2 பெண்கள், இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மற்றவங்கெல்லாம் வந்து உதவி செஞ்சு அவருக்கு வேண்டிய இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணி அவரை நல்ல முறையில் அடக்கம் பண்ணிவிட்டு, அப்புறம் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டு, இந்த பணம் வரக்கூடிய பணம், அது இதெல்லாம் இவங்க ஆராய்ச்சி பண்ணி சில நண்பர்கள் உதவி செய்யும்போது போய் பார்த்தா அந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் 21 லட்சமோ என்னமோ இருந்திருக்கு. 21 lakhs. ஆச்சரியமான விஷயம். இது வந்து அவருக்கு கிராஜுவிட்டி அந்த மாதிரி பிஎஃப் அதில் வந்த பணம் அல்ல, அது தனி. இவருடைய சேமிப்பு மட்டும் கிட்டத்தட்ட அந்த 20-30 வருஷ சர்வீஸில் 20 லட்சம் இருக்கு. எந்த அளவுக்கு கரெக்டாக வாழ்க்கையை நடத்தியிருந்தால் அவர் அப்படி இருந்திருக்க முடியும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு மனிதர். அதனால் எல்லாரையும் அப்படி இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. இப்படியும் மனிதர்கள் இருக்கிறாங்க, இப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இதை சொல்கிறது. சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, அவர் அதுக்காக எதையும் நிறுத்தலை. வீட்டில் இருக்கிற விசேஷங்கள், போக்குவரத்து எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனால் அளவா, எளிமையாக, சிக்கனமாக பண்ணுவார். இப்போ கூட பாருங்கள், அந்த பாரதியார் பிறந்த நாள் அன்றைக்கி அவருடைய புகைப்படம் ஒன்று பார்த்தீங்க இல்லையா? அதில் எப்படி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? வசதி இல்லாத மாதிரியே உட்காந்துருக்காரு. அப்படி ஒரு கெத்தாக உட்காந்துருக்காரு. 10 பைசா கையில் இல்லை. காக்கை குருவி எங்கள் ஜாதினாரு. குருவி ரெண்டு அந்த இடத்துல அரிசியை கொத்தி திங்கிற மாதிரி அந்த படத்தில் இருக்குது. இன்னும் 2 பறவைகள் பறந்துட்டு இருக்கு, அது அப்புறம் வந்து சாப்பிடும் போல். ஆனால் அவர் எப்படி உட்காந்துருக்காரு பாருங்க, ஒரு பெரிய திவான் மாதிரியோ ஒரு மகாராஜா மாதிரியோ உட்காந்துருக்கார். அதே மாதிரி இவரும் வாழும் முறை கௌரவமாக வாழ்ந்திருக்கிறார். யாரிடமும் எந்த விதமான கடன் போக்குவரத்து, வட்டி கொடுத்தேன், அது கொடுத்தேன், இது கொடுத்தேன், இல்லை நான் ஏன் பணத்தை வட்டி கொடுத்தேன், கொஞ்சம் வட்டி வந்தது, பின்னாடி ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் இல்லாமல் அவருக்கு வரக்கூடிய பென்ஷனை அவங்க மனைவிக்காகவும் இவர் சேர்த்து வச்சது மற்றும் இந்த பிஎஃப் கிராஜுவிட்டி அந்த மாதிரி கிடைச்ச பணம் எல்லாத்தையும் 2 பெண்களுக்கும் சமமாக பிரித்து கொடுத்து நண்பர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அம்மா பார்த்துக்கங்க, இதான் உங்கள் அப்பா விட்டு போன சொத்து, இதை வச்சு நீங்கள் நல்லபடியாக பொழைச்சிக்கோங்க, கல்யாணம் பண்ணுறது அது இது எல்லாம் நடக்கும், ஆனால் அவருடைய நிதானத்தை நீங்கள் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா அப்பாக்களுமே தியாகிகள் தான், மெழுகுவர்த்திகள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அப்பா சற்று வித்தியாசமான அப்பா. இதான் இந்த விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், பொத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.